பிரபல தொலைக்காட்சியில் ஆஹா கல்யாணம் என்றொரு தொடர் ஒளிபரப்பாகிறது. என்னடா தொடர் எடுத்து வச்சிருக்கீங்க? மகாவை சுற்றி தான் ரோல் நடக்கிறது. சூர்யாவிற்கும் மகாவின் அக்காவிற்கும் தான் முதலில் திருமண ஏற்பாடு. மகாவின் அக்கா எஸ்கேப்பாக மகாவும் சூர்யாவும் ஜோடியாகிறார்கள். பிறகு மகா அக்கா வந்து தங்கச்சி வாழ்க்கையை பார்த்து பொறாமப்பட்டு மகாவின் சின்ன மாமியாரின் பையனை திருமணம் செய்து கொள்கிறார். தற்போது கர்ப்பமாக இருக்கிறார். அதிலும் பல பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. மற்றும் ஒரு காமெடி, மற்றொரு சின்ன மாமியாரின் மகன் இவரின் தங்கைக்கு தாலி கட்டியிருக்கிறார் தற்பொழுது. இவருக்கு ஏற்கனவே யாருக்கும் தெரியாமல் திருமணம் நடந்த அழகி என்ற மகள் இருக்கையில் இரண்டாவது ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்ட அந்த பெண்ணுடன் டைவர்ஸ் நாடகம் நடத்தி அதுவும் நடக்காமல் போக மூன்றாவதாக மகாவின் தங்கையை திருமணம் செய்து கொண்டு வீட்டிற்கு அழைத்து வருகிறார். என்னடா கர்மம் பிடிச்ச தொடர் இது? நம்மூரில் நல்ல எழுத்தாளர்களே இல்லையா? இந்த மூன்று பொண்டாட்டி கர்ம தொடரை பார்க்க நம்ம ஊர் பெண்கள் கரெக்டாக டயத்துக்கு ஆஜராயிடுறாங்க. இந்த தொடர் நல்லா ஓடினா இதே கதையை தழுவி வேறு சேனல்லையும் சேம் ப்ராஜெக்ட் தான். நிஜமாவே முடியலை, ஒரே கருமமாக இருக்குது.